அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ மகாபெரியவா சரணம். தீபாவளி அன்று ஏற்ற வேண்டிய கோதுமை தீபம். இந்த தீபம் ஏற்றுவதனால அரசாங்க உத்தியோகம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய கிரக நிலைகள் இல்லை அப்படின்னா அதற்கு நிகரான அதைவிட மேலான ஒரு அற்புதமான உத்தியோகம் என்பது கிடைக்கும். பொதுவாக ஜாதகத்தில் அரசாங்க உத்தியோகம் அது சென்ட்ரல் கவர்மெண்ட் அல்லது ஸ்டேட் கவர்மெண்ட்டு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சில கிரகங்களினுடைய காம்பினேஷன், ஸ்டேட் கவர்மெண்ட் அப்படின்னா அதற்கு சில கிரகங்களினுடைய காம்பினேஷன் நம்ம ஜாதகத்தில் இருந்தால் தான் அந்த வேலைகள் கிடைக்கும். நாம் வந்து சென்ட்ரல் ஆகட்டும் ஸ்டேட் ஆகட்டும் அந்த உத்தியோகம் வந்தால் ஒரு சேஃப் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் இந்த தீபம் ஏற்றுவதனால அந்த வேலை நமக்கு கிடைக்கும். ஒருவேளை ஜாதகத்தில் அந்த கிரக நிலைகள் இருந்தால். ஒருவேளை இல்லை அப்படின்னா இந்த இரண்டிற்கும் மேலான ஒரு உத்தியோகம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். இப்போ வந்து இந்த இரண்டிற்கும் மேலான உத்தியோகம் அப்படின்னும் போது செட்டில்மெண்ட் அப்படின்றது நமக்கு சீக்கிரமாக இருக்கும். அதனால் நல்ல உத்தியோகம் கிடைப்பதற்கு இந்த கோதுமை தீபம் நமக்கு பயன்படும். பல வருடங்களாக சொல்லியிருந்தேன், போன வருடம் சொல்லலை, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதனால் ஷார்ட் ரூபத்தில் நான் உங்களுக்கு இதை கொடுக்குறேன். தன்வந்திரி ஜெயந்தியை பற்றி ஒரு வீடியோ இப்போ தான் நான் வந்து அப்லோடு பண்ணியிருக்கிறேன். இன்றைய தினம் ஜன் தன்வந்திரி ஜெயந்தி என்ன பண்ணணும், என்ன மந்திரத்தை உச்சரிக்கணும், என்ன தீபம் ஏற்றணும் போன்ற எல்லாத்தையும் அதில் சொல்லியிருக்கிறேன். இது வந்து நாளைய தினம் இரவு நேரத்தில், அதாவது நிஷீதி நேரம் அல்லது மாலை நேரம். ஆனால் நிஷீதி நேரத்தில் தான் இதை ஏற்றணும். அந்த நிஷீதி நேரம் எப்போ அப்படின்றது நான் இன்னொரு பதிவாக, பெரிய பதிவாக உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த நேரத்தில் உங்கள் வீட்டினுடைய நிலை வாசலுக்கு கீழே, அதாவது வெளியில் கோதுமையை வந்து நாம் வந்து ஒரு கூறு மாதிரி, ஒரு குப்பை மாதிரி, ஒரு கூறு மாதிரி சின்ன கொஞ்சமாக கோபுரம் மாதிரி கொட்டி அதற்கு மேலே ஒரு அகல் விட்டு தீபம் ஏற்றணும். இது ஒன்று. இரண்டு, உங்கள் வீட்டினுடைய பிரதானமான ஹால் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல ஏற்றணும். உங்கள் வீட்டில் எத்தனை ரூம்கள் இருக்கோ, இப்போ பூஜை அறை, கிச்சன், அடுத்து வந்து பெட்ரூம், பெட்ரூமில் இரண்டு பெட்ரூம் இருந்தால் அந்த இரண்டு பெட்ரூமில் நீங்கள் வந்து சென்டர் பகுதியில் வந்து இந்த கோதுமையை ஒரு கூறு மாதிரி கொட்டி அதற்கு மேலே ஒரு அகல் விட்டு ஏதோ ஒரு எண்ணெயை விட்டு இரண்டு பஞ்சு திரி போட்டு நீங்கள் ஏற்றுங்க. இப்போ இதில் இதுதான் பரிகாரம். இரவு நேரம் தூங்குவாங்க, தீபம் எரியாது, இந்த மாதிரி சந்தேகங்கள் இருக்கும்போது அதற்கு ஏற்றாற் போல அந்த ப்ரிகாஷன்ஸை நாம தான் வந்து எடுத்துக்கணும். அதனால் இந்த தீபத்தை நாளைய தினம் நிஷீதி நேரத்தில் ஏற்றுங்க, வேலை கிடைக்கும்.